அப்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதாவது குழந்தைகளுக்காக படிப்பிலே அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நாட்டங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கு. அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பெருமாள் வணங்குதல் ரொம்ப நன்மையாக இருக்கும். அதனால் வந்து இந்த புத பகவானால் உங்களுடைய குழந்தைகளுக்கு, அதாவது அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வளர்ச்சி, அவங்க படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அந்த படிப்பிலே சரியான நாட்டங்கள் செய்ய முடியாமல் போகலாம் முதல்ல வரக்கூடிய 15 தினங்கள். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்க, அவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா வேலையில் அதிகமாக கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம் முதல்ல வரக்கூடிய அந்த 15 தினத்தில். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெருமாளை வணங்க வேண்டும். நவம்பர் மாதம் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்தமான அந்த ஏகாதசி வருது. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி அதுவும் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. இந்த மாதிரியான தினங்களில் பெருமாளை வணங்குங்க. சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு வெற்றிலை மாலை ஆஞ்சநேயருக்கு போடுவது போல அது அவருக்கு வந்து துளசியினாலே அர்ச்சனை செய்வது ரொம்ப நன்மையை தருங்க. அது மாதிரி பெருமாளை வணங்குவது உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப நன்மையை தரப்போகுது.